கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று வாசிக்கிறோம். நமக்கு ஆபத்து நேரிடுகிற சமயங்களிலெல்லாம் இன்னும் நம்மை வேதனை நமக்கு எதிராய் சூழ்ந்து வருகிறது. மனுஷனுடைய வார்த்தை போன்ற அம்புகள் நமக்கு எதிராய் வருகிறது. பலவீனங்கள் எதிரிட்டு வருகிறது. சோர்வுகள் எதிரிட்டு வருகிறது. ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் மாத்திரமே நமக்கு ஆதரவாய் இருந்தார். ஏனென்றால் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் நாம் தேவனால் ஆதரிக்கப்படுகிறோம். கர்த்தர் மேலே நம்முடைய பாரத்தை வைக்கும் பொழுது அவர் நம்மை ஆதரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து நம்மை ஆதரிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து என்று எழுதப்பட்டது போல, ஆபத்து காலத்திலே நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் உங்களை புதுப்பிக்கும்படியாய் உயிர்ப்பிக்கும்படியாய் அவருடைய வார்த்தைக்கு உங்களை விட்டு கொடுங்கள். நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் பலன் குறுகி போய்விடும். மீண்டும் உங்களை புதுப்பிப்பது கூடாத காரியமாகிவிடும். ஏனென்றால் யோபு சொல்லும்போது, ஆபத்துக்குள்ளானவன் சுகமாயிருக்கிறவனுடைய நினைவில் இகழ்ச்சி அடைகிறானாம். நாம் ஆபத்துக்குள்ளே நாம் சோர்ந்து போய் இருப்போமானால் சுகமாயிருக்கிறவர்களுடைய நினைவில் கூட நாம் இகழ்ச்சியாய் எண்ணப்படுகிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை இக்கட்டுகள் ஆபத்துகள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பீர்களானால், எழுதி வைத்து நாம் பார்த்தோமானால் நாம் கடந்து வந்த பாதைகள் நமக்கு தெரியும். இத்தனையும் நாம் எப்படி கடந்து வந்தோம் என்று. ஆனால் தேவன் நமக்கு ஆதரவாய் இருந்ததினால் மாத்திரமே இவைகளெல்லாம் தாண்டி வர கர்த்தர் உதவி செய்தார். புறஜாதிகள் அநேகர் ஒரு சிறு விஷயங்களுக்கு கூட தங்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து போகிறார்கள். ஆனால் தேவன் நம்மை நிற்க பண்ணுகிறார் என்றால் கர்த்தருடைய ஆதரவு நம்ம தேலே பெரிதாக இருக்கிறது. யாக்கோபு சொல்லும் பொழுது, எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்து வந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவன் என்று சொல்கிறார். அதேதான் சங்கீதம் 91ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங் தூதர்கள் கரங்களில் ஏந்துவார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அதே நேரம் நாம் ஆபத்துக்குள்ளாய் இருக்கும் பொழுது தேவனே நமத்திலே இறங்கி வருகிறார். ஆபத்து நாளில் நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன். ஆகவே நாம் ஆபத்து நேரங்களிலே தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு உத்தரவு அருளி செய்து நம்மோடு கூட நடந்து வருகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். எந்த இடத்திலே வெட்கப்பட்டீர்களோ, ஆபத்துக்குள்ளாய் சிக்கி கொண்டீர்களோ, அந்த இடத்திலே தேவன் உங்களை பிழைத்து வாழும்படியாக தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை ஆதரிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆகவே உங்களுடைய நம்பிக்கை வீணாய் போகாதபடிக்கு உங்களை வெட்கத்திற்கு உட்படுத்தாத தேவன் உங்களை ஆபத்திலிருந்து தப்புவித்து பாதுகாத்து உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் நல்ல தேவன். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் விடுவிப்பீராக. ஆபத்து காலத்திலே சோர்ந்து போகாதபடி கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போகட்டும். பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஒருவரே ஆதரவாயிருந்து, அற்புதராயிருந்து, அதிசயராயிருந்து கர்த்தர் பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய ஒத்தாசையை அனுப்பி பிள்ளைகளை மறுபடியுமாய் கர்த்தர் உயிர்ப்பிப்பீராக. தேவ கரம் பிள்ளைகளை நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.